ஹலோ பேபிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சவுதி அரேபியாவில் 10 ரியாலை வச்சு ஒரு நாள் சாப்பாடு சாப்பிட முடியுமா அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாத கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கையில் காசு இருக்காது. சவுதி அரேபியாவில் இருக்கிற நிறைய லேபர்ஸாக இருக்கிறவங்களும் சரி, இல்லை இன்ஜினியர்ஸாக இருக்கிறவங்களும் சரி, மாத கடைசியில் ரொம்ப டைட்டாக இருக்கும். அவங்க வந்து இந்த 10 ரியாலில் ஒரு நாள் ஓட்ட முடியுமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்ட்டு. ஆல்ரெடி நம்ம சேர்த்து வச்சிருந்த அந்த 10 ரியாலை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கடைக்கு போக போகிறோம். காலையில் டிஃபன் சாப்பிட போகிறோம். நம்மளுடைய டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 2 ரியாலு, மத்தியானம் 5 ரியாலு, அப்புறம் நைட்டுக்கு 3 ரியாலு. அதுக்குள்ளே சாப்பிட முடியுமான்னு தெரியல. அதாவது நம்ம வேலை பார்க்குற இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஹோட்டலில் என்ன கிடைக்குது அதை நம்ம சாப்பிட முடியுமா, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிறத சாப்பிட முடியுமான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் போகலாம் வாங்க.
சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர் சாப்பாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து சாண்ட்விட்ச், அதுக்கப்புறம் அந்த பெரிய பெரிய ரொட்டி, அரபிகஸ்லாம் சாப்பிடுவாங்களா, அந்த மாதிரி ரொட்டி வந்து ஈஸியாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து எல்லாருமே அந்த மாதிரி ரொட்டி வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் நமக்கு ரிலேட்டடான ரொட்டி வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா தான். அந்த பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா கேரளா கடை, அப்புறம் பாகிஸ்தானி கடையில் கிடைக்கும். அதில் சீப்பஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டை பரோட்டா. இதுதான் நம்ம இன்றைக்கி கேரளா கடைக்கு வந்திருக்கோம். அதே மாதிரி பாகிஸ்தானி பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டாவும் ப்ளஸ் ஏதாவது சன்னா ஏதாவது தருவாங்க. இப்போ வந்து நம்ம முட்டை பரோட்டா ஆர்டர் பண்ணியிருக்கோம். சேட்டா நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா முட்டை ஆம்லேட் போட்டுட்ருக்காரு. ஆம்லேட் போட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க போட்டு வச்சிருந்த பரோட்டா ஊற்றிக்கு மேலே வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் சீஸு, இந்த ரோல் எல்லாமே போட்டு கொடுத்து அந்த சாஸ்லாம் போட்டு கொடுப்பாங்க. இது வந்து முட்டை பரோட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2.5 ரியால் 2 ரியால் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இப்போ 3 ரியால் ஆயிடுச்சா. நம்ம டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரியால் தான். இப்போ 3 ரியால் காலையிலே செலவாயிருச்சு. என்ன பண்ண போகிறோம் தெரியல.
நம்ம ஊர்
முட்டை பரோட்டா மட்டும் இல்லை, அரபிக் ஸ்டைலில் உள்ள சாண்ட்விட்ச், அப்புறம் தாமியான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எல்லாமே இங்கே இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு, சிக்கனு, அப்புறம் அந்த ஷக்ஷுகா அப்படின்னு சொல்லுவாங்க முட்டை, அதுக்கப்புறம் தாமியா, அதுக்கப்புறம் அந்த வெஜிடபிள்லாம் போட்டு ஒரு சாண்ட்விச் மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 3 ரியால் தான் சொன்னாங்க. நம்ம கேட்ட முட்டை பரோட்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து அவங்க கட் பண்ணி தரவா இல்லை ரோல் பண்ணி தரவான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோல் பண்ணி தாங்க சொன்னோம். அதுக்கு தேவையான சாஸ் எல்லாமே போட்டு அப்புறம் கூட கொஞ்சம் வெஜிடபிள்லாம் போட்டு நல்லா சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டாரு அந்த சேட்டா. நம்ம ஊர் இட்லி தோசையெல்லாம் கிடைக்காதுன்னு கேட்டால் ரொம்ப தூரம் போகணும். வண்டி இருந்தால் பிரச்சனை இல்லை, வண்டி இல்லாட்டினா கஷ்டம். அதனால தான் வந்து நம்ம வண்டி இல்லாமல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பண்ணி காமிக்கிறோம். பரோட்டாக்கு 3 ரியால் கொடுத்துட்டு அங்கேருந்து நம்ம சேட்டாக்கு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்த அந்த சாண்ட்விச் எடுத்தாச்சு. சாண்ட்விச் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரியால். சாண்ட்விச்னு சொல்ல முடியாது, முட்டை பரோட்டா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சாரி, கீழே கொட்டிடுச்சு பார்த்தீங்களா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட் பரோட்டா. வீட் பரோட்டா வந்து கோதுமை பரோட்டா, வீட் பரோட்டா நல்லது, நல்லா இருக்குங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா chilli sauce, tomato sauce, omelette இருக்குது. அதுக்கு மேலே வந்து இந்த முட்டைக்கோஸ்லாம் வச்சுருக்காங்க. முட்டைக்கோஸு, குக்கும்பர் வச்சுருக்காங்க. வயிறு ஃபுல்லாயிரும். பாதி சாப்பிட்ருக்கேன். இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். நம்ம ஊரில் நம்ம ஹெவியாக சாப்பிட்றோம்ல அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டீங்கன்னா ஓரளவுக்கு வந்து உங்கள் பசியை தாங்கும், ஒரு 12 மணி 1 மணி வரைக்கும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தானி பரோட்டா இருக்கும்.
பெரிய சைஸ் பரோட்டா, அதோட வந்து பார்த்தீங்கன்னா சன்னா இல்லாட்டினா ஏதாச்சும் ஒரு தால் ஏதாச்சும் ஒன்று தருவாங்க. அது வந்து அதுவும் 3 ரியால் தான், இதுவும் 3 ரியால் தான். இல்லை எனக்கு அரபிக் ஸ்டைலில் ஃபுட்டு வேணும்னா பண்ணுக்குள்ளே வந்து அப்புறம் அந்த பண்ணுக்குள்ளே வந்து இந்த வடை மாதிரி ஒன்று இருக்கும், தாமியான்னு சொல்லுவாங்க, தாமியா முட்டை அது வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த குப்பூஸ்குள்ளே வைப்பாங்க. அந்த மாதிரி சாண்ட்விச் டைப்பும் நிறையா இருக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சவுதி அரேபியாவில் எங்கே போனாலும் இந்த 3 ஐட்டம். நீங்கள் ஒரு வேளை சவுதி அரேபியாவுக்கு வந்தீங்கன்னா 3 ரியாலில் வந்து உங்கள் சாப்பாடை முடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 2 ரியால் தான் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் விலைவாசி அதிகமானதுனால 3 ரியால் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சில மணி நேரம் கழித்து.
வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, 12 மணி ஆயிடுச்சு. லஞ்சு சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். லஞ்சுக்கு என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ரியாலுக்கு வந்து கப்சா ரைஸ் கிடைக்கும், ப்ளஸ்ஸு ரொட்டி கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம வந்து பார்ப்போம் எது வாங்க முடியுதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரொட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். ரொட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1 ரியாலுக்கு 2 ரொட்டின்னு நினைக்கிறேன், 2 3 ரொட்டி தராங்க. அப்புறம் இந்த சன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 4 ரியால், ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட 5 ரியால். நல்லா இருக்குங்க ரொட்டி. உங்களுக்கு ஒரு வேளை சாப்பிட பிடிக்கல, அது இந்த பாகிஸ்தானி ரொட்டி, இது நான் ரொட்டின்னு சொல்லி நம்ம ஊர்லேயுமே விற்கிது. இது வந்து நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால் உங்களுக்கு இன்னொரு ஐட்டமும் காட்டுறேன். இது வந்து கப்சா ரைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 6 ரியால். 6 ரியால். இதுக்கு சைடிஷாக அவங்க என்ன தராங்கன்னா, வழக்கமாக உங்களுக்கு தெரிஞ்சது தான். அவங்க வந்து ஒரு சம்பா மாதிரி ஒன்று தருவாங்க, அதாவது சட்னி மாதிரி ஒன்று தருவாங்க. இதுக்கு வேறு இலைகள்லாம் தருவாங்க, வேறு சர்ஜரி இலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 ரியால். இதே நீங்கள் சிக்கனோட வாங்கினீங்கன்னா 10 ரியால், 10 ரியாலோ 11 ரியாலோ. இப்போ இந்த சாப்பாடு வந்து 6 ரியால், மொத்தம் 9 ரியால் காலியாச்சுங்க. நம்ம டார்கெட்டே வந்து 10 ரியாலுக்குள்ளே சாப்பிடணுங்கிறது தான், ஆனால் முடியல. ஸோ 2 இருக்குது. ஒன்று ரொட்டி விற்று சன்னா வாங்கி நீங்கள் சாப்பிட்லாம் 5 ரியாலுக்கு. அப்படி இல்லைன்னா சாவல், உங்களுக்கு சோறு தான் பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி சோறு வாங்கி சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா இந்த ரைஸே வந்து 2 வேளைக்கு வந்துடலாங்க, வந்து சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரைஸ் அதிகமாகவே இருக்குது. நார்மலாக நீங்கள் கொஞ்சம் லிமிட்டாக சாப்பிட்றவங்கன்னா நைட்டுக்கும் சேர்த்து நீங்கள் இதையே வச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு இதில் சாப்பாடு இருக்குது. நான் ஆல்ரெடி கொஞ்சம் சாப்பிட்டேன், இன்னும் மிச்சமாக இருக்குது பாருங்கள் ரைஸு. இந்த சாவல் நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த மிச்சத்தை நீங்கள் நைட்டு வச்சு சாப்பிட்லாம். ஆனால் டெய்லி இது சாப்பிட முடியாது. ஆனால் 10 ரூபாக்குள்ளே ஓட்டணும்னா நீங்கள் இந்த மாதிரி வாங்கி வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்ச மாதிரியே வந்து 10 ரியாலுக்குள்ளே சாப்பிட முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து வீடியோவில் காட்டியிருக்கோம். நைட்டுக்கு வந்து நம்ம சாப்பாடு வாங்கலை, ஏன்னா மத்தியானத்துக்கு வாங்கினதே வந்து பார்த்தீங்கன்னா நைட் வரைக்குமே சாப்பாடு வந்துடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் குவான்டிட்டி இருக்குது.
நம்ம பிளான் படி பார்த்தீங்கன்னா ஒரு ரியால் வந்து மிச்சம் இருக்குது. இந்த ஒரு ரியாலுக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் இந்த குப்பூஸ் கிடைக்கும். இந்த குப்பூஸோட வந்து பார்த்தீங்கன்னா சீனியை வச்சு சாப்பிட்றவங்க எக்கச்சக்கம் பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தயிரையும் வச்சு நிறைய பேர் சாப்பிட்றாங்க. வெளிநாட்டிலேருந்து வந்து கஷ்டப்படுற நிறைய மக்கள் வந்து இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஓரளவுக்கு
படிச்சுட்டு வரவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு இருக்காது. ரொம்ப கம்மியான சம்பளத்தை வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி இந்த சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்கள் அண்ணனோ அப்பாவோ வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்கன்னா மேக்ஸிமம் அவங்க இந்த மாதிரி சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
இந்த மாதிரி சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப கேடு தான். நீங்கள் பெட்டர் வந்து சவுதி அரேபியாவுக்கு இல்லை வேறு எந்த கண்ட்ரிக்கு வந்தாலும் சமைச்சு சாப்பிட்றது தான் பெட்டர் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் காசு இருந்தாலுமே சமைச்சு சாப்பிட்றது தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் குக் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரியாலேருந்து 300 ரியாலுக்குள்ளே வரும். நீங்கள் அதே ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் காஸ்ட்லியாக தான் வரும். நம்ம ஊர் சாப்பாடு இங்கே கிடைக்கும். பட் வண்டி இருக்கிறவங்களுக்கு அது ஓகே, வண்டி இல்லாதவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து சமைச்சு சாப்பிட்றது பெட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியாவில் இது மாதிரி இன்னும் நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோ வேணும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.